Let's go.
Hi hi friends, நான் அன்றைக்கி ஒரு நாள் என் மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோ ரிவ்யூ பண்ணிட்டு இருந்தேன். நான் அந்த ஸ்மால் கேப் ஃபண்ட் டைரக்ட் க்ரோத்தில் ஒரு ரெண்டு வருஷமாக இன்வெஸ்ட் பண்ணுறேன். அதோடைய ரிட்டர்ன்ஸ் என்னென்னு செக் பண்ணிட்டு இருந்தப்போ it is showing a negative return of four point six percentage. ஆனால் இதுலேருந்து நான் ஒரு ரெண்டு வாட்டி வித்ட்ரா பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ இப்போது இதில் இங்கே நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் காமிக்குது. சரி, நம்ம இன்வெஸ்ட் பண்ண எல்லா அமௌண்ட்டையும் நம்ம ஒருக்கா செக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸல் ஷீட் ஓப்பன் பண்ணி அதில் என்னுடைய இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டு, நான் எப்போ இன்வெஸ்ட் பண்ணேன் எல்லாத்தையும் நான் வந்துட்டு டேட்டாவை எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் வேரியஸ் டைம் பீரியடில் வேரியஸ் அமௌண்ட் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். Two thousand five hundred, five thousand, five thousand five hundred அப்படின்னு ஒரு எயிட்டி எயிட் தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். நடுவில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வித்ட்ரா பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு thirty five thousand one nought three வந்துட்டு ஃபண்டை நான் ஸ்விட்ச் பண்ணேன் லார்ஜ் கேப் ஃபண்டில். அதை நான் காமிக்கிறேன். ஓவராலாக நான் சிக்ஸ்டி தௌசண்ட் வந்துட்டு வித்ட்ரா பண்ணியிருக்கேன். ஸோ டோட்டல் பேலன்ஸ் என்கிட்ட twenty seven thousand eight ninety six தான் இருக்கணும். ஆனால் என்கிட்ட இப்போ இருக்கிற balance twenty eight thousand eight hundred and twenty eight. அப்புறம் இது பாசிட்டிவ்ல தானே இருக்குது, எனக்கு நான் ப்ராஃபிட்டில் தானே இருக்கேன், அப்புறம் ஏன் இங்கே நெகட்டிவ் ரிட்டர்ன் காமிக்குது, அப்புறம் ஏன் நான் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் தேர்ட்டி தௌசண்ட்னு காமிக்குது அப்படின்னு. அப்போது இங்கே இருக்கிற என்னுடைய nine thirty one rupees profit எங்கே போச்சு, அங்கே எனக்கு வந்துட்டு தேர்ட்டின் நைன்ட்டி ருபீஸ் லாஸில் காமிக்குது, இது எப்படி அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ தான் நம்ம இங்கே வந்து எஸ்ஐபி பண்ணியிருக்கோம். லாங் டேர்மில் வந்துட்டு நம்ம எஸ்ஐபி பண்ணியிருக்கோம், நம்ம இங்கே வந்து லம்சமாக இன்வெஸ்ட் பண்ணலை அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம இங்கே கவனிக்கணும்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
அது என்ன வித்தியாசம் கொடுக்கும், ஏன் வந்து நமக்கு லம்சமாக இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு ரிட்டனும் எஸ்ஐபி பண்ணும்போது ஒரு ரிட்டனும் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே XIRR அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. XIRR அப்படின்னா என்ன? Extended internal rate of return. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எக்ஸ்ஐஆர்ஆர்ன்றது வந்து ஒரு ஒரு டைம் பீரியட்லேயும் ஒரு ஒரு அமௌண்ட் வேறுபடும். ஸோ அந்த வேறுபட்ட அமௌண்ட்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரும்போது அந்தந்த டைம் பீரியடில் மார்க்கெட் எந்த ப்ரைஸில் இருந்ததோ அந்தந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு வந்துட்டு நம்ம பை பண்ணிகிட்டே வருவோம். ஸோ ஒரு சில டைமில் நம்ம செல் பண்ணிட்டு வந்திருப்போம். இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த ரிட்டர்ன் ரேட் தான் extended internal rate of return. So இது நம்ம லம்சமில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு டேரெக்டாக நம்ம ஒரு பாயிண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இன்னொரு பாயிண்ட்டில் நம்ம ரிட்டர்ன் எடுக்கும்போது நம்ம பார்க்குற ரிட்டனோ, இல்லை வருஷம் வருஷம் நம்ம வந்து ஓகே எனக்கு அஞ்சு வருஷத்தில் வந்துட்டு அமௌண்ட் வந்து டபுள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்காக பார்க்குற காம்பவுண்டட் ஆனுவல் க்ரோத் ரேட்டோ கிடையாது. So C A G R is completely different. நம்ம அப்சல்யூட் ரிட்டனோ டோட்டல் ரிட்டனோ இது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். XIRR அப்படின்ற இந்த ஒரு விஷயம் வந்து கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட். இப்போ நான் CAGR அப்படின்னு ஒன்று சொன்னல, அது நம்ம என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஒரு CAGR கால்குலேட்டரை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டு அதில் நம்ம இன்னைக்கு நான் எவ்வளோ அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், லைக் ஓகே ஒரு past over the period of time முன்னாடி let's consider நம்ம இந்த லார்ஜ் கேப் ஃபண்டே கூட எடுத்துக்கலாம். Thirty five thousand one nought two நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ இன்னைக்கு அது எனக்கு என்ன வேல்யூவில் இருக்குது, thirty seven thousand two twenty six. Okay, so இது இன்வெஸ்ட் பண்ணி கொஞ்ச நாள் தான் ஆகுது. Let's consider this as one year period. So one year பீரியட்ல இது six point zero five percentage எனக்கு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஓகே, கரெக்ட், இதுவும் கரெக்டாக தான் காமிக்குது, six point zero five percentage. Okay, இப்போ இதுவே நான் வந்து டைம் பீரியடை சேஞ்ச் பண்ணிட்டு நான் டூ இயர் மாத்துறேன் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு இது எனக்கு two point nine eight percentage வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே, இதுதான் வந்து C A G R, compounded annual growth rate அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே, ஸோ இங்கே வந்து என்னுடைய XIRR நான் கால்குலேட் பண்ணி வச்சிருக்கேன். இது எப்படி கால்குலேட் பண்ணுறதுனா, எக்ஸலில் வந்துட்டு ஈக்குவல் டு XIRR நீங்கள் போட்டிங்க அப்படின்னாலே ஃபார்முலா ஷோ ஆகும். ஸோ அதில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் எல்லாத்தையும் என்டர் பண்ணிவிட்டு உங்களுடைய டேட்டை வந்து இன்வெஸ்ட் பண்ண எல்லா டேட்டையும் நீங்கள் என்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான XIRR percentage வந்து கிடைச்சிரும். So which is one point four eight percentage என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ வருஷத்துக்கு one point four eight percentage return கொடுத்துருக்கு அப்படின்னா ஒரு எஃப்டி கொடுத்த ரிட்டர்ன் கூட இது வந்து கொடுக்கல, இன்ஃப்ளேஷன் கூட பீட் பண்ணல. அப்படி இருக்கும்போது நான் இதில் ஏன் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்றத நான் வந்து லாஸ்ட்டில் சொல்கிறேன். இங்கே நம்ம ஒரு கால்குலேட்டர் ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம இது வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ண eighty eight thousand twenty four all divide பண்ணுறேன் ரெண்டு வருஷத்துக்கு வருஷத்துக்கு three thousand six hundred and sixty six rupees வருது. ஸோ நான் ஒரு ஆர்டி கால்குலேட்டர் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இந்த ஆர்டி கால்குலேட்டரில் நான் வருஷத்துக்கு three thousand six hundred sixty six ருபீஸை six point five percentage ஒரு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் போட்டுக்கலாம். ரெண்டு வருஷம் முன்னாடி எனக்கு இதாக இருந்தது. ஸோ ரெண்டு வருஷத்துக்கு நான் இது வந்து நான் போட்டேன் அப்படின்னா என் கையில் இன்றைக்கி நான் ஆர்டி போட்டிருந்தாலே தொண்ணூற்றி நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணு ரூபா இருந்திருக்கணும். Let's consider ninety four thousand. இதுதான் வந்து என்னுடைய இன்கமாக இருந்திருக்கணும். இந்த அமௌண்ட்டை நான் வந்து ஆர்டியில் போட்டிருந்தாலே எனக்கு இதுதான் ரிட்டர்னாக வந்திருக்கணும். ஆனால் என் கையில் இது இன்றைக்கி இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. Twenty eight thousand eight twenty eight plus இங்கே லம்சமில் இன்வெஸ்ட் பண்ண thirty seven two twenty six, அது போக நான் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் விட்ரா பண்ணதை கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணேன். ஸோ இப்போ கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணது இன்றைக்கி கோல்டு ப்ரைஸ் என்னென்னு பார்த்துக்கலாம். நான் இன்வெஸ்ட் பண்ணும்போது கோல்டுடைய price eight thousand seven hundred I guess, yeah eight thousand seven hundred இருந்தது. இன்றைக்கி என்ன price? Eight thousand seven fifty five. Okay, அது கொஞ்சம் நடுவில் ஏறிச்சு, இப்போ இறங்கியிருக்கு. Again gold has corrected little bit. Let's consider twenty five தௌசண்டே வச்சுக்கலாம். ஓவராலாக இதை சம் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா என்கிட்ட என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் இன்றைக்கி எனக்கு கொடுத்த return ninety one thousand fifty four. இதை நான் வந்து என்னுடைய எக்ஸ்பெக்டட் ரிட்டர்ன் கூட நான் மைனஸ் பண்ணேன்னா ஒரு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் நான் வந்து லாஸில் இருக்கேன். ஓகே, நான் இப்போ சொல்கிறேன். இப்போ ஏன் வந்துட்டு நான் இதற்கு நான் ஆர்டிலே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாமே, நான் ஏன் வந்து ஒரு ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும், டூ இயர்ஸில் என்னால் ஒரு ஆர்டி கொடுக்க ரிட்டர்ன் கூட என்னால் இருக்க முடியலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிஃப்டி ஸ்மால் கேப் டூ ஃபிஃப்டியோட லாஸ்ட்டு டென் இயர் டேட்டாவை நம்ம இப்போ பார்ப்போம். ஸோ இதுக்கு நான் ஸ்க்ரீனர் டாட் காம் போகிறேன். அதில் லாஸ்ட்டு டென் இயர் டேட்டா போட்டேன்னா ஓகே, இங்கே இருக்குது screener dot com. Yes, last ten years நான் ப்ரைஸ் பார்க்குறேன். ஸோ லாஸ்ட்டு டென் இயர்ஸோடைய ஸ்டார்டிங் பாயிண்டில் இந்த ஸ்டாக் கிட்டத்தட்ட ஃபைவ் தௌசண்ட் ரேஞ்சில் இருந்திருக்கு, ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருந்திருக்கு. ஹையஸ்ட் பாயிண்ட்டாக எயிட்டீன் தௌசண்ட் போயிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட three and half percentage to four percentage கிட்ட இது ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதுவும் நடுவில் கரெக்ஷன் வந்தப்போ த்ரீ தௌசண்டில் இது ட்ரேட் ஆகிட்டு இருந்திருக்கு. So three thousand to eighteen thousand பார்த்தீங்கன்னா அது six X return. So long டேர்மில் Nifty small cap two fifty index வந்துட்டு நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. ஸோ என்னுடைய ரிஸ்க் அப்பிடைட் பொறுத்து நான் இதில் இன்வெஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசர் கிட்ட கேட்டுக்கோங்க. ஸோ that's it guys, இன்றைக்கி வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த வீடியோக்கு ஒரு five hundred views fifty plus likes போச்சு அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட் பற்றி நிறையா கண்டென்ட் போடலான்னு இருக்கேன். ஸோ உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். So yeah, that's in other videos. See you guys, bye bye.